நாகை அரசு மருத்துவமனை வளாகத்தில் nagapattinam ஹோலிடவுன் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் தேசத்தந்தை காந்தியடிகள் பிறந்த நாளை முன்னிட்டு தேசத்தந்தை உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் முகமது அலி ஜின்னா, செயலாளர் ரொட்டேரியன் இளையராஜா மற்றும் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு சேவை சங்கங்கள், பல்வேறு கட்சியினர், பல்வேறு தரப்பினர், பொதுமக்கள் ஆகியோர் தேசத்தந்தை காந்தியடிகள் அவர்களது சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
இங்கே பாருங்க,
ஹோலி ரோட்டரி சங்கத்தின் சார்பில் நமது கா- தேசத்தந்தை காந்தியடிகளார் பிறந்த நாள், அதை நமது சங்கத்தின் சார்பில் சிறப்பாக கொண்டாடுவதில் பெருமைப்படுகிறோம். வருகை புரிந்திருக்கும் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், அதன் துணை ஆளுநர், உறுப்பினர்கள் அனைவருக்கும் வரவேற்கிறோம்.
கொஞ்சம் பின்னாடி வந்துங்க.
போடுங்க போடுங்க.
தலைவரை காணோம்.
தேசத்தந்தை காந்தியடிகளின் புகழ் தேசத்தந்தை காந்தியடிகளின் புகழ்
ஓங்குக. ஓங்குக. நாட்டின் ஒற்றுமை நாட்டின் ஒற்றுமை தேசிய ஒற்றுமை தேசிய.
ஓங்குக. ஓங்குக. ஓங்குக.
ஆ. ஆ
சார் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ரைட்டு
அதான் அதான் அதான்.
சார், அப்படியே இங்க பாருங்க.
ஆ போடுங்கண்ணா,
அப்படியே நில்லுங்க சார், அப்படியே இங்க பாருங்க.
இங்க பாருங்க, மேலே போடுங்க, மேலே போடுங்க.
போடு போடு மாலை போடு.
போட்டீங்க பாருங்க.
அண்ணா வணக்கம், கிளம்பிட்டீங்களா?
ஆ அப்படியே
ஆ
மகாத்மா காந்திஜி புகழ் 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 மகாத்மா காந்திஜி புகழ். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ்.
இருங்க இருங்க இருங்க, வரேன் அண்ணா. இருங்க, எல்லாரும் வந்துட்டோம்.
வாமா ஏ உள்ளே போயிருப்பா.
எல்லாம் ஒண்ணா வந்துருங்க. இது மட்டும் வீ வீட்டு.
ஆ போடுங்க போடுங்கண்ணா.
சுதந்திர போராட்ட தியாகி மகாத்மா காந்தி, காந்தியடிகள், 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 காந்தியடிகள். நாளைய தமிழகம், தளபதி, தளபதி, தளபதி. நாளைய தமிழகம், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர்.
தேசத்தந்தை காந்தியடிகள், தேசத்தந்தை காந்தியடிகள், தேசத்தந்தை காந்தியடிகள்.
நான் கை வருது, ஒரு நிமிஷம். இங்கே பாருங்க அப்படியே.